கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
செய்தியாளர்கள் இருக்காங்களா கேக்குறது. நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்றீங்க. நம்ம இந்த மாதிரி
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேன். நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்ல. ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க. நீங்க நியாயமா இருந்தா இந்த நாடு எப்போ முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேட்கிறேன். சரி, ஒரு நிமிஷம். கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சு உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாம சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை. தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா? Are you that confident? இல்ல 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 ஒன்னு I want I want test you. Are you that confident? போன தீபாவளி பத்து ரூபாய் ஏழு ரூபாய் நாங்க குறைக்கல. ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் இல்ல தெரியாதுன்னு விட்டுருங்க.